ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பாலுமதி, அதுக்கு அடுத்தாப்பில் இருக்கிறது ஆஞ்சநேயர் கோயில். அதாவது பாலுமதி முருக கோயிலுக்கு அதுக்கு அடுத்தாப்பில் இருக்கிற ஆஞ்சநேயர் சிலை தான் இது. இங்கே இது வந்து சுயம்பு ஆஞ்சநேயர் கோயில் சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து அந்த பாலுமதி முருகர் கோயில் பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. ஆனால் வந்து இங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ராமர் சிலை பிரதிஷ்டை பண்ணி ஆஞ்சநேயர் தான் வந்து முக்கியத்துவமாக இங்கே வந்து போற்றப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமை வாய்ந்த கோயில். இது எத்தனை வருஷம் பழமை வாய்ந்ததுன்னு எனக்கு சரியாக தெரில. ஆனால் இங்கே இருக்கிறவங்களை சொன்னாங்க. இந்த கல் தூண சிற்பங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப பழமை வாய்ந்த ஆலயம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக நான் ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்தேன்.
அங்கே ஐயப்பனுக்கு பூஜை போடுறாங்க. அங்கே ஐயப்பாவுக்கு பூஜை போடுறாங்க.
ஆ ஆ
அது படம் அதெல்லாம் வச்சுருக்காங்க.
இங்கே சாமி.
ஆமாம்.
ஆ ஓகே ஓகே, நான் அங்கே போகல. ஆ இந்த சிலைங்க வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிறோம். இந்த தூணில் இருக்கக்கூடிய சிலைகள் பாருங்கள்.
லைட் போட்டுமா?
ஆ இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த கோயிலில் பழமையான ஆலயம் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள், வௌவால். இங்கே வந்து ஆமாம் ஆமாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக வௌவால் நினைக்கக்கூடாது.
வௌவால் சாமி, வௌவால் இருக்குது.
என்ன சொல்லுவாங்கன்னா, பழைய சித்தருங்க கூட வந்து வௌவால் வடிவில் கூட வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மறைவான இடத்துல இருப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத வகையில் நான் வந்து இந்த வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். ஏன்னா அவங்களோட தவத்தை கலைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக இது நிறைய இருக்குது.
அந்த வௌவால் கூட வீமா?
ஆ வியோ வியோ இதெல்லாம் வந்து வௌவாலுடைய எச்சியம். உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக நான் இங்கேயே நிறுத்துகிறேன் வீடியோ.
இதுதான் கோயிலுடைய வளாக என்ட்ரன்ஸு. இப்போ உள்ளே போகிறேன். இது வந்து ஒரு சின்ன மலையாக இருந்துருக்குது. அந்த மலையில் தான் வந்து சுயம்பு ஆஞ்சநேயர் சிலை இங்கே உருவாகிருக்கு. அதை ஒட்டி ராமர் சிலை வச்சுருக்காங்க, சீதாராமர் சிலை இருக்குது. பொதுவாக இங்கே வந்தாங்கனாக்கா முருகர் கோயிலுக்கு வந்து அது வரைக்கும் பார்த்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் எப்போவாச்சும் இந்த பாலமதி முருகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயர் சிலையும் கோயிலையும் பார்த்துட்டு போங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு சுயம்பான ஒரு ஆஞ்சநேயர் சிலை நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் பார்க்க முடியும். இது இங்கே இருக்கிறவங்க தான் சொன்னாங்க, இது ஒரு சின்ன மலை இருந்தது, அந்த குகையில் தான் இது கோயிலை உருவாச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் இந்த கோயிலோட சுற்றளவு. இப்போ அந்த பிரகாரத்து உள்ளே போக போகிறோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா இதுதான் இந்த உள்ள மூலஸ்தானம். இதில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை கட்டின நபர் வந்து பார்த்திங்கனாக்கா இவர் தான். இல்லை, இவர் இல்லை, இவர் ராமானுஜர் போட்டான்,
இவர் உச்சிவர், இவர் தான் வெளியே சுத்துறது. இவங்கெல்லாம் சுத்த மாட்டாங்க.
இவர் இல்லை, அங்கே ஃபோட்டோ இருக்குது, நான் காட்டுறேன். இதுதான் வந்து சுயம்பு ஆஞ்சநேயர். இந்த மலையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோயில் கட்டும்போது இந்த மலையை வந்து எழுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அந்த பின்பக்கம் பார்த்தீங்கல்ல, அதை செதுக்கியிருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுனாக்கா ரத்தமே வந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தா ஆஞ்சநேயருடைய உருவ அமைப்பு இருந்துக்குது. அதுக்கு அப்படியே பொட்டு வச்சு அதை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. இதுதான் அந்த ஆஞ்சநேயர் சிலை. இது வந்து சுயம்பு, பல வருஷமாக இங்கே இருக்கிறவங்க கும்பிட்டு வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே ஆஞ்சநேயர் சிலை இருக்கே அப்படின்னு தெரிஞ்சு, சரி ராமர் லட்சுமணன் வைக்கலாம்னு சொல்லிட்டு சீதாராமர் வைக்க அதுக்கப்புறம் தான் வச்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க சுயம்பு ஆஞ்சநேயர். இங்கே இந்த கல்லை செதுக்க சொல்ல இந்த இடத்துல ரத்தம் வந்ததுனால இதை அப்படியே விட்டுட்டுருக்காங்க.
இந்த கோயிலை கட்டினவர் இவர் தான் சொல்கிறாங்க. இவர் பேர் கோபால் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பிரதிஷ்டை இந்த கோயில் சிலையெல்லாம் பிரதிஷ்டை கூட பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அவர் காலமாயிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்தவங்க தான் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
லட்சுமி தேவி.
இதுதான் இங்கே வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த பக்கம் லட்சுமி அம்மா, இந்த பக்கம் ஆண்டாள் நாச்சியார்.
இது ஆண்டாள், ஆண்டாள் கிருஷ்ணர் பெருமாள். கோவிந்தா తండ్రి గోవిందా స్వామి బాగుంది కొంచెం బాగుంటుంది మోరి బాత్రూమ్ కట్టలే.
இதுதாங்க மூலஸ்தானம். இந்த கோயிலை கட்டினவருடைய சமாதி இங்கே தான் வைக்கப்பட்டது.
ம் ம்.
இந்த கோயிலை கட்டினவருடைய சமாதி இங்கே தான் வைக்கப்பட்டது. அவருடைய சிலை தான் இது. அவருக்குன்னு தனியாக ஒரு ஒரு சந்நிதி அமைச்சிருக்காங்க இங்கே. எப்போவாச்சும் உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த வந்த பக்கம் வந்தீங்கன்னா, நீங்கள் பாலுமதி கோ முருகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு போகணும். ஏன்னா இந்த சுயம்பு ஆஞ்சநேயர் பார்க்கறதுக்குன்னே நீங்கள் வரணும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து வேலூர் அடுத்து ஓட்டேரி, ஓட்டேரியிலேருந்து வந்தீங்கன்னாக்கா பாலுமதிக்கு முருகர் கோயில், அதுக்கு அடுத்தாப்புல கொஞ்சம் தூரத்தில் இந்த ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இது வந்து சுயம்பு ஆஞ்சநேயர். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை நீங்கள் வந்து பார்க்கணும். அதுதான் அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வந்தால் கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.